ரமேஷ் சொல்லுங்க.
இன்று நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இந்த புதிய பாராளுமன்ற கட்டடம் நம்முடைய சொந்த கட்டடத்தில் அனைத்து உறுப்பினர்களும் பதவியேற்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அதே போன்று மூன்றாவது முறையாக எனக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறீர்கள். மும்மடங்கு உழைப்பதற்கான ஒரு சக்தியை எனக்குள்ளே நான் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த மூன்றாவது முறை பிரதமராக தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பிலே அமர்ந்திருக்கக்கூடிய மோடி அவர்கள் மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பார், ஜனநாயகத்தை காப்பார் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அத்தனையும் இன்றைக்கு அவரை ஆதரித்திருக்கிறது. அதே போன்று பதவியேற்பு விழாவின் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்த சிறிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, பெரிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, அனைவரையும் அரவணைத்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு திறமையான பிரதமராக இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இப்போது நண்பர் சொன்னாங்க, இந்த நீட் இஷ்யூஸ்லாம் பற்றி பேசினாங்க, எஃப்ஐஆர் எடுத்து காமிச்சார். கிட்டத்தட்ட அவர் எஃப்ஐஆர் போட்டது ஒன்றும் தவறு இல்லை, சரிதான், அவர் சொன்னது கரெக்ட் தான். ஏன்னா இன்றைக்கு வந்து இந்தியாவில் வந்து தேர்வுகளில் தேர்வுத்தாள் கசிவு என்பது ஒரு புதிய பிரச்சனை இல்லை. காலம் காலமாக இப்போ இந்திய தேசத்தில் கிட்டத்தட்ட எந்த பிஜேபி ஆண்டாலும் சரி, காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, அதற்கு இடையில் ஆண்ட ஆட்சிகள் கட்சிகள் ஆண்டிருந்தாலும் கூட தேர்தலில் கசிவுத்தாள், அதாவது தேர்தல் வந்து அந்த கசிஞ்சிருக்கு, வினாத்தாள் கசிவு நடந்திருக்குது, அதில் எதுவும் மாற்றம் கிடையாது.
வினாத்தாள் கசிவு,
அதே போல் இப்போ கடந்த 5 ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜம்மு காஷ்மீரில் ஒரு 3 தேர்வு, ஹரியானாவில் 2 தேர்வு, ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, அஸ்ஸாம், பீகார், ஜார்க்கண்ட் கிட்டத்தட்ட 41 தேர்வுகள் தேர்தல் இது இந்த தேர்வு
பேப்பர் லீக் சொல்லுங்க.
வினாத்தாள் கசிவு ஏற்பட்டதால் அந்த தேர்வெல்லாம் ஒத்தி வச்சாங்க. அதை ஏன் ஒத்தி வச்சாங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை இல்லைங்க இல்லை இல்லை அது அந்தந்த
இல்ல அதுதான் எப்படி நடக்குதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல ஒவ்வொரு தடவையும். இன்னைக்கு ஒரு நீட் ஆஸ்பிரண்டோட ஒரு வீடியோ காலையிலேருந்து வைரல் ஆகுது. ஒரு வருஷமா கஷ்டப்பட்டு படிச்சுட்டு அந்த லாஸ்ட் மினிட்ல, அதுவும் அவங்க டிராவல் பண்ணி போயிட்டு இருக்க நேரத்துல சில பேருக்கு அந்த அப்பதான் அந்த மெசேஜே போகுது கிடையாது அப்படிங்கிறது. அப்ப அவங்க அந்த ஒரு வருஷம் படிச்சதுடைய அந்த அயற்சி இருக்குல்ல அவங்களுக்கு, அது எவ்வளவு பெரிய ஒரு பெயினை கொடுக்கும்.
அதுக்கு தான் சொல்ல வரேன். அந்த அந்த செய்தியை இப்போ அந்த செய்தியை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போ இத்தனை மாநிலங்களும், தெலுங்கானா உட்பட, கர்நாடகா உட்பட, ஒரிசா உட்பட இத்தனை மாநிலங்களும் அதாவது தேர்தல் நடவடிக்கைகளில் மோசடிகளில் ஈடுபடுபவர்களை கடுமையான தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்தின் அடிப்படையில் தான் எல்லாமே அந்தந்த மாநிலத்தில் தீர்மானத்தை ஏற்றி அங்கே நாடாளுமன்றத்துக்கு அனுப்பினார்கள். அதன் அடிப்படையில் தான் பிப்ரவரி 5ஆம் தேதி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. ஏன்னா தேர்தல் யார் முறைகேடு பண்ணாலும் குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள், அதிகபட்சம் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கணும். அதே போல் 1 கோடி ரூபாய் அபதாரம் விதிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. 9ஆம் தேதி குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அளிக்கப்பட்டது. 12ஆம் தேதி கவர்மெண்ட்டினுடைய கெசட்டில் ஏற்றிட்டாங்க. இதுக்கு இடையில இந்த நீட் தேர்வு பிரச்சனை என்பது காபந்து பிரதமராக அவர் இருக்கிறார். நீங்கள் தேர்தல் அறிவிச்சாச்சு, தேர்தல் அறிவித்த உடனே யார் கட்டுப்பாட்டில் இந்த தேசம் இருக்குது? தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
ஆட்சியாளர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது.
நீட் இல்ல இல்ல இல்ல, நீங்க இன்னைக்கு சொல்றது காபந்து பிரதமர் இன்னைக்கு தான் பதவி ஏற்கிறாங்க, அதை என்னால புரிஞ்சுக்க முடியுது.
அது எல்லாருக்குமே புரியும். ஆனால் மே மாதம் 5ஆம் தேதி, ஆமாங்க,
ஆனால் ஒரு கேள்வி இருக்கிறதுல, இது வந்து தமிழ்நாடு வந்து டே 1ல இருந்து கத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லா மாநிலமும் இப்ப கத்த ஆரம்பிச்சிருக்குது. ஆனால் இதுவரைக்கும் அவர்கள் செவி சாய்க்கவில்லை. இன்னைக்கு செவி சாய்க்க வேண்டிய கட்டாயத்திற்கு அந்த டைம் ஃப்ரேமை கூட வந்து சூர்யா சுட்டி காண்பிக்கிறார்.
தமிழ்நாட்டில் டே 1லேருந்து இல்லை, தமிழ்நாட்டில் டே 1லேருந்து பேசுகிறாங்கன்னு சொன்னீங்க.
அது வந்து எதிர்கட்சிகள் பலமாக இருக்கிறதுனாலன்னு சொல்றாரு.
அன்னைக்கு ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் அன்றைய நீட் தேர்வு கொண்டு வந்த பொழுது டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னதை கூட கேட்காமல் அன்றைக்கு என்ன செஞ்சாங்க, மேல்முறையீடு போட்டாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவங்க வித்ரா பண்ணணும்னு சொல்லி அதுக்கான முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது காங்கிரஸ் அரசு மேல்முறையீடு செய்து நீட் தேர்வை அப்பட்டமாக கொண்டு வந்தார்கள்.
மாநிலங்களுக்கு விலக்கு கொடுத்து வச்சிருந்தாங்கல்ல, மாநிலங்களுக்கு அன்னைக்கு விலக்கு கொடுத்து வச்சிருந்தாங்களே.
எதுங்க மேடம்? மாநிலங்களுக்கு விலக்கு கொடுத்ததை கூட மாற்றி மீண்டும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு.
இல்ல, நான் அது நீட் குறித்து விரிவா பேசணும்னா அவர் பாலச்சந்திரன் சார் சுட்டி காண்பித்த மாதிரி அது இன்னொரு பெரிய டாபிக். அது நீட்டு தேர்வே முறைகேடா, தேர்வுக்குள் முறைகேடான்னு பேச வேண்டியது இருக்கிறது. ஆனா இந்த ஒரு சேஞ்சஸ் இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு. ஆனா இந்த முறை உடனடியா ஒரு கமிட்டி போட்டு ஒரு ரெஸ்பாண்ட் பண்றாங்க. இந்த கவர்மெண்ட் ரெஸ்பாண்டிங் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க.
ஆமாம் மேடம், அமைச்சர்கள் பொறுப்பேற்றாங்க.
அதுவே எதிர்கட்சியுடைய பலன்றாங்க.
பொறுப்பேற்று சீட்டில் உட்கார்ந்தாரு தர்மேந்திரன் பிரதான். அதுக்கப்புறம் ஆய்வு செஞ்சுருப்பாங்க. ஆய்வு செஞ்சதில் கண்டிப்பாக அதில் தவறு நடந்திருக்கிறது என்பது தெரிகிறது. நீங்கள் சட்டத்தின் பிடியில் தானே மாட்ட போகிறாங்க. இன்றைக்கி தப்பு செஞ்சவங்களுக்கு 3 ஆண்டுலேருந்து 10 ஆண்டு காலம் தண்டனை இருக்குல்ல, 1 கோடி ரூபாய் அபராதம் போடணும்ல. இப்போ அவங்க எங்கே தப்பிக்க முடியும்? தப்பு செஞ்சவங்க தப்பிக்கக்கூடாது என்பதிலே எல்லோரும் கொள்கையோடு இருக்கிறோம். ஆகவே இந்த நீட் தேர்வாக இருக்கட்டும், யூபிஎஸ்சி தேர்வாக இருக்கட்டும், அது வேலைக்கான தேர்வுகளாக இருக்கட்டும், எந்த தேர்வாக இருந்தாலும் அந்த தேர்வுகளில் வினாத்தாளை கசிய விடுபவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
குறுக்கிடுகிற எல்லாருக்கும் நேரம் தரேன்.
அந்த தண்டிக்கப்பட வேண்டும் என்ற சட்டத்தை தான் இன்றைக்கு நாடாளுமன்றம் முன்னெடுத்திருக்கிறது. பிப்ரவரி 12ஆம் தேதி குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலோடு வந்திருக்கிறது. ஆகவே இதை ஒவ்வொரு மாநில அரசும் கையில் எடுத்து செய்யலாம்.
இவ்வளவு பெரிய முறைகேடு. இப்ப வந்து நெட்டு இதை விட மோசம். நெட்டு போய் எழுதுன அவ்வளவு பேருக்கும் இப்ப வந்து நீதிமன்ற அடிப்படையில அவங்களுக்கு எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு.
நெட்டுக்கு இன்னும் சொல்ல போனீங்கன்னா புகார் மனுவே வரல, தாமாக முன் வந்து முடிவெடுத்திருக்காங்க. இன்னைக்கு பீகாரில் போய் கிட்டத்தட்ட அந்த ஒரு சில பேர் சுற்றி வளைச்சிருக்காங்க. அந்த இடத்துல சிபிஐ அதிகாரிகள் மீது தாக்குதல் தொடுத்துறாங்க அந்த கிராமப்புற மக்கள். நெட் தேர்வில் வந்து நீங்கள் யாரும் புகார் மனுவே கொடுக்கல.
சரி, பீகாரில் தொடர்ந்து நடக்கிறது அவர்களுடைய கூட்டணி ஆட்சி தானே அங்க நடக்குது.
ஆனால் அரசாங்கமே முன் வந்து எப்படி
உங்க கூட்டணி ஆட்சி தானே அங்க நடக்குது. நிதிஷ்குமார் ஆட்சி தானே நடக்குது.
மேடம் அந்த கூட்டணி ஆட்சின்றதுனால தானே அதை செய்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆட்சியில் ஒரு தவறு நடக்கிறது என்று சொன்னால் அது மாநில அரசுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது, மத்திய அரசுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. ஆகவே நீங்கள் அது மேலே குற்றம் சாட்டி விட்ட முடியுமா? இன்றைக்கு கடந்த முறை கூட தான் இந்த இங்கே தமிழ்நாடுனுடைய டிஎன்பிஎஸ்சி தேர்தல் நடந்தது. தேர்வு அது கடந்த அதிமுக ஆட்சியாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரே தேர்வு மையத்தில் ராமநாடுலேயும் கீழக்கரையிலையும் 99 பேர் பாஸ் பண்ணிட்டாங்க, எல்லாமே சென்டம் எடுத்தாங்கன்னு சொல்லி வந்தது. அது ஒரு முறைகேடாக அன்றைக்கு பத்திரிகையில் எழுதினார்கள். அன்றைக்கு உடனே சேர்மன் என்ன சொன்னார், தமிழ்நாடு சேர்மன், டிஎன்பிஎஸ்சி சேர்மன், எந்த முறைகேடும் நடக்கலை, அங்கே நல்ல ஒரு மையம் நடந்தது, அந்த மையத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு நல்ல கல்வியை சொல்லிக் கொடுத்தாங்கன்னு சொன்னார். ஆனால் அதற்கு பிறகு அதை ஆய்வு செய்கின்ற பொழுதுதான் அண்டை மாவட்டத்திலிருந்து வந்தவர்கள் எல்லாம் அங்கே தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்ற செய்தி கசித்தது. அதற்கு பிறகு நடவடிக்கை எடுக்கப்பட்டார்கள்.
நீங்க இது வெறும் அந்த தேர்வுக்குள்ள நடந்த முறைகேடாவே பேசுறீங்க.
ஆகவே நடவடிக்கை எடுப்பதற்கு
என்ன கேள்வி அந்த இடத்துல வருதுன்னா, அது நம்ம விரிவாவே பேசக்கூடிய ஒன்றுதான். ஆனால் இன்றைக்கு தலைப்பு அடிப்படையில் நான் கேட்கறது, இதற்கு முன்பு ரெஸ்பாண்டே பண்ணல கவர்மெண்ட். இந்த மாதிரி வந்து குற்றச்சாட்டுகள், இப்ப தமிழ்நாடே நீட்டு வேணான்னு பல முறை சொல்லியும் இது வந்து பெரிய பேசு பொருளாவே மாறல. இன்னைக்கு அகில இந்திய அளவுல அது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கிறது. எதிர்கட்சிகள் பலத்தோட இருக்கிறாங்க, ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை அவர்கள் வந்து தூக்கி காண்பிக்கிறார்கள் உள்ளர அப்படிங்கிறத தான் அவங்க தொடர்ந்து திரும்ப திரும்ப சொல்றாங்க.
அதாவது மேடம், ஜனநாயக நாட்டில் எதிர்க்கட்சிகளும் பலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். ஆனால் எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சி எதை கொண்டு வந்தாலும் எதிர்ப்பது, பாராளுமன்றத்தை முடக்குவது, சட்ட போராட்டத்தை நடத்துவது, இப்படி எல்லாமே முடக்கினா அது ஒன்றும் நடக்காது. நீட் தேர்வு வந்த பிறகுதான் சாமானியர்களும் சாதாரண மக்களும் கூட, ஒரு குடிசையிலே வாழக்கூடிய ஒரு பாமரனும் கூட இன்றைக்கு அவன் டாக்டராக இருக்கான்.
பாலச்சந்திரன் சார் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு.
ஏங்க, அவர் சார் சொன்னார், பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு, நான் அதுக்கு சொல்ல வரல
ஒரு இல்ல ஒரு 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 ஒருத்தவங்களை வச்சு நாம பேசுறோம். ஆனா எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க? எல்லாரும் போய் 3 லட்சம் கட்டி படிக்க முடியுமா சார்?
மேடம்.
நீட் கோச்சிங்கு எப்படி படிக்க முடியும் சொல்லுங்க?
பத்திரிகையில் இப்போ இல்லை, பத்திரிகையில் ஒரு 12
இன்னைக்கு பத்திரிகையில ஃப்ரண்ட் பேஜ்ல படம் வர்றவங்க எல்லாரும் 3 லட்சம் 4 லட்சம் கோச்சிங் கொடுத்தவங்களா வர்றாங்களே.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.